தியான பகுதிகள் வரும், பாடல்கள் வரும், வார்த்தைகள் வரும், சிந்தனத்துள் வரும், பொன்மொழிகள் வரும். காரணம் இது பல் சுவை நிகழ்ச்சி. தொடர்ந்து ஒரு சிந்தனை துளிர். இந்த சிந்தனை துளிரின் தலையங்கம் பாவ வலை. பாவ வலை என்ற தலைப்பிலே இந்த சிந்தனை துளிர் நித்திய வெளிச்ச நேரத்திலே தொடர்கின்றது. பறவைகளை பிடிக்க வலை விரிக்கும் போது அவற்றுக்கு பிடித்தமான உணவை அதன் மீது தூவி விடுவார்கள். பறவைகளும் அந்த உணவின் மீது இருக்கும் பற்றுதலால் விரிந்து கிடக்கும் வலையை கவனிக்காமல் விழுந்து அகப்பட்டு விடும். அதுபோலவே மனிதனும் தன் கண்களுக்கு கவர்ச்சியா இருக்கும் காரியங்களை கண்டதும் தன்னை அறியாமலே போய் அதற்கு பிடிபட்டு மாண்டு போகிறான். பாவமும் அதே போன்றதே. பார்க்கும்போது அகோரமாய் தெரிந்தால் யார் அதில் அகப்படுவான்? அது அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக தேடி போய் விழும் அளவுக்கு கவர்ச்சியுடனே என் கண்முன்னே காட்சி தரும். எம்மை இழுக்கும் அதிக சக்தி வாய்ந்தது கூட பாவம் காணப்படுகிறது. ஆகவே நாமேதான் அதற்கு எச்சரிக்கையாய் நடக்க வேண்டும். இன்றைய தியான பகுதியிலே பரஸ்திரியின் பாவ வழியை குறித்து எச்சரிக்கிறது. துன்மார்க்கமான வழியை குறித்தும், மாறுபாடான பாதைகளை குறித்தும், கோணலான வழிகளை குறித்தும் ஜாக்கிரதையா இருக்க எம்மை அறிவுறுத்துகிறது. அவைகள் மரணத்துக்கும் மரித்தோடத்துக்கும் உம்மை சாய்கிறதாயும், அவரிடத்தில் திரும்புகிறவர்களுக்கு மீச்சில்லை என்றும், அவர்கள் ஜீவ பாதையில் வந்து சேருவதில்லை என்றும் எச்சரிக்கிறது. இப்படியான ஆபத்தில் நாம் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கு நீ என் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்கள் போல் தேடுகிறது போல தேடுவாயாகில் தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். அருமையான வசனங்கள். நீதிமொழிகள் 2:2-5. மீண்டும் ஒரு முறை அறிய தருகிறேன். நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல தேடுவாயாகில் தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய்.
நமது உலகில் பாவம் மலிந்து கிடக்கிறது. பாவத்தை பாவம் என்று ஏற்காமல் சமாளித்து நடக்கவே மனிதன் பிரயாசப்படுகிறான். எல்லோரும் செய்கிறார்கள், நான் செய்தால் என்ன என்று சொல்லும் அளவுக்கு பாவம் புதிய வர விளக்கணத்தை கொண்டிருக்கிறது. இன்று பிசாசானவன் எமது கண்களுக்கு முன்னே அழகாக, கவர்ச்சியாக, வியக்கும் அளவும் பாவ வலையை விரித்துவிட்டு நாம் எப்போது அதில் விழுவோம் என்று எதிர்பார்த்து கிடக்கிறான். இதில் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க ஒரே வழி கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பதே. கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, துதிகள் பாடல்களை பாடும் பொழுது அந்த வலையிலிருந்து நாங்கள் தப்பலாம். காரணம், பரிசுத்த ஆவியானவர் எங்களை பாதுகாத்து வளர்த்துகிற தேவன். எமது தியானமாக, எமது மூச்சாக இருக்க வேண்டுமாக தான் எம் கால்கள் தீபமும் பாதைக்கு வெளிச்சமாகும். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதானே. உலகம் போற போக்கிலே நாங்கள் போகக்கூடாது. இன்று உலகம் எங்களை இழுத்து கொள்ளுகிறது. சற்று நேரம் நாங்கள் உலகத்தை நோக்கி பார்த்தால் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சத்துருவானவன் தடுத்து தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு போகிறான். இன்று பாருங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், துன்பங்கள், சகலவித வியாதிகள், தாங்கொன்னா வேதனைகள் வந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை தேவன் பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், வழி நடத்துகிறார். காரணம், நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள். நாங்கள் யார்? நாங்கள் ராஜாக்கள், பிரபுக்கள். தேவன் எங்களை உலகத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். பாருங்கள், நான் விக்கிரங்களில் இருந்த எங்களை, பாவங்களினாலும் சாபனாலும் மறித்த எங்களை தேவன் பிரித்தெடுத்து வழி நடத்துகிறார். எனவே நாங்கள் இந்த பாவத்துக்கு விழுந்து போகாதபடி எங்களுடைய தாளந்துகளை, எங்களுடைய நேரங்களை தேவனுக்கு கொடுத்து வார்த்தையை தியானிக்கும் பொழுது கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறார். கேட்டவங்களை கர்த்தர் அவர் ஆசீர்வதிப்பாக. தொடர்ந்து நாங்கள் ஷரோன் லீலா அவர்களை அழைப்போம். ஷரோன் லீலா வந்து.